ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் துளசி பேசுகிறேன். துளசினா சமஸ்கிருதத்தில் பிருந்தா. இந்த பிருந்தாங்கிறது பிருந்தாவனம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிருஷ்ணருக்கு பிடிச்சமானது பிருந்தாவனம். அவர் எப்பயும் பிருந்தாவனத்தில் தான் இருப்பார். அதாவது பிருந்தா பிருந்தா அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தில் தான் பிருந்தா, தமிழில் துளசி. பிருந்தாவனம் அப்படிங்கிறது துளசியினுடைய தோட்டத்தை பிருந்தாவனம்னு சொல்லுவாங்க. அதனால் இதில் என்னென்னா, லக்ஷ்மிக்கு பிடிச்சது துளசி. இன்னொன்று, கிருஷ்ணர் எங்கே இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி வாசம் செய்கிற இடத்துல தான் கிருஷ்ணர் இருப்பார். அதாவது துளசி இருக்கிற இடத்துல லட்சுமி இருப்பாங்க, லட்சுமி இடத்துல கிருஷ்ணர் இருப்பார். அதனால் துளசி எங்கே வச்சிங்கனாலும் ரொம்ப லட்சுமிகரமாக இருக்கும், வீடு சுபிக்ஷமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று, இந்த இலைகளை பறித்து வாரத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா இரும்பல், சளி, காய்ச்சல் எதுவுமே வராது. ரொம்ப உடம்பு நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் லக்ஷ்மிங்கிறது அது அங்கிருந்து தான் வருது, உடல் ஆரோக்கியம். ஓகே நண்பர்களே, ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.